ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு, பலிமகாராஜா தனது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பது. கிம் ஆத்மன அனேன ஜஹாதி யோ அந்தத கிம் ரிக்தஹாரை ஸ்வஜனாக்யதஸ்யுபி கிம் ஜாயயா சம்ஸ்ருதி ஹேதுபூதயா மர்த்தியஸ்ய கேஹை கிம் இஹாயுஷோ வியய. டிரான்ஸ்லேஷன். வாழ்வின் முடிவில் தானாகவே உரிமையாளரை விட்டு பிரியும் பௌதீக உடலால் பயனில்லை. மேலும் வீடு, குடும்பம், தேசம், பொதுஜனங்கள் ஆகியவற்றினால் பயனில்லை. அவற்றிடம் கொள் அவற்றிடம் கொள்ளும் அளவற்ற பற்றுதலானது ஒருவரது ஆயுளின் மதிப்புமிக்க சக்தியை வீணாக்குவதற்குத்தான் பயன்படுகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். சமூகம், சிநேகம் மற்றும் அன்பு ஆகியவற்றில் நாம் மிகவும் ஆர்வம் காட்டுகிறோம். ஆனால் இவையெல் இவையெல்லாம் என்ன? நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வேடத்தில் இருப்பவர்கள் உண்மையில் குழப்பமடைந்துள்ள ஆத்மாவால் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கப்பட்ட பணத்தை கொள்ளையடித்து விடுகின்றனர். அனைவரும் அவரவர் மனைவிகளிடம் அன்பும் பற்றும் கொண்டுள்ளனர். ஆனால் இந்த மனைவி என்பது என்ன? மனைவி ஸ்திரீ என்று அழைக்கப்படுகிறாள். பௌதீக சூழ்நிலையை அதிகரிப்பவள் என்பது இதன் பொருள். ஒரு மனைவி இல்லாமல் வாழ்பவனின் பௌதீக சூழ்நிலை விரிவடையாமல் இருக்கும். ஒருவன் திருமணம் செய்து மனைவியுடன் சம்பந்தம் வைத்து கொண்ட உடனேயே அவனுடைய பௌதீக தேவைகள் அதிகரிக்கின்றன. பும்சக ஸ்திரியா மிதுனி பாவம் ஏத்தம் தயோர்மிதோ ஹிருதய கிரந்திம் ஆகு அதோ கிரக க்ஷேத்திர சூதாப்த வித்தைர் ஜனன்ய மோகோயம் அகம் மமேதி. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலுள்ள கவர்ச்சிதான் பௌதீக வாழ்வின் அடிப்படையான கொள்கையாகும். ஆண் பெண் இதயங்களை ஒன்றாக கட்டி போடுவதான இந்த தப்பான அபிப்பிராயத்தின் அடிப்படையில்தான் ஒருவன் தனது உடல், வீடு, சொத்து, குழந்தைகள், உறவினர்கள் மற்றும் செல்வம் ஆகியவற்றால் கவரப்படுகிறான். இவ்விதமாக ஒருவன் வாழ்விலுள்ள மாயைகளை அதிகரித்து நான் எனது என்ற முறையிலேயே சிந்தித்து கொண்டிருக்கிறான்.
பாகவதம் ஐந்தாவது ஸ்கந்தம் ஐந்தாம் அத்தியாயம் எட்டாவது பதம். மேற்கூறிய பாகவத ஸ்லோகத்தின் பொருள் இதுவே. மனித வாழ்வு என்பது தன்னுணர்வுக்கு, தன்னை அறிவதற்கு உரியது. தேவையான சாரி தேவையற்ற பொருள்களை அதிகரிப்பதற்காக உள்ளது அல்ல இந்த மனித வாழ்வு. உண்மையில் மனைவி ஒருத்தி தேவையற்ற பொருட்களை அதிகரிக்கிறாள். ஒருவன் தனது ஆயுள், வீடு முதலான அனைத்தையும் பகவானின் தொண்டில் முறையாக உபயோகிக்க வேண்டும். இல்லையென்றால் அவையே அத்தியாத்மிகம், அதிபௌதீகம் மற்றும் அதி தெய்வீகம் எனப்படும் மூவகை துன்பங்களுக்கு காரணமாகிவிடும். துரதிருஷ்டவசமாக இந்த விஷயத்தை பற்றி போதிக்கும் ஸ்தாபனம் மனித சமூகத்தில் இல்லை. வாழ்வின் நோக்கத்தை அறியாமலேயே மக்கள் இருளில் கிடக்கின்றனர். இதனால் தொடர்ந்த வாழ்வு போராட்டம் உருவாகியுள்ளது. வலிமை மிக்கது நீடித்திருக்கும் என்பதை பற்றி நாம் பேசுகிறோம். ஆனால் யாருமே நீடித்து இருப்பதில்லை. ஏனென்றால் பௌதீக சூழ்நிலைகளுக்கு உட்பட்ட ஒருவரும் சுதந்திரமானவர்கள் அல்ல. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலி மகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.